ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் வாழைப்பழம் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, அதை சாப்பிட்றதால பெனிஃபிட்ஸ் என்ன, யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஒரு நாளைக்கு மோஸ்ட்லி என் எத்தனை சாப்பிட்லாம், எந்த மாதிரி வகையான பழங்கள் சாப்பிட்லாம் அப்படின்றத ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ ப்ரெக்னன்சி டைமில் கண்டிப்பாங்க எந்த ஒரு பொருள் சாப்பிட்டாலும் ரொம்ப கவனமாக பார்த்து பத்திரமா தான் பண்ணணும். எதுக்காக? நம்ம குழந்தைக்காக இல்லைங்களா? பொதுவாகவே வாழைப்பழம் சாப்பிட்றதுன்றது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம். இதில் விட்டமின்ஸு, தாதுக்கள், நார்ச்சத்துல அதிகமாக இருக்கிறதால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பொட்டாசியம் நிறைய இருக்கும். ரத்த அழுத்ததெல்லாம் கண்ட்ரோலாக வச்சுருக்கும். ரொம்ப நல்லது தான். ஆனால் ப்ரெக்னன்சி டைமில் நல்லதா, சேஃபாக? கர்ப்ப காலத்தில் வாழைப்பழங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சேஃபான ஒரு விஷயம்தான். அது அம்மாவுக்கும் அதாவது குழந்தைக்கும் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இருந்தாலும் வாழைப்பழங்கள் மிதமான அளவு தான் சாப்பிட்ணும். வாரத்துக்கு ரெண்டு இல்லை மூணு பழம் தான் சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு மோஸ்ட்லி ஒன் டே விட்டு one day two days once தான் சாப்பிடணும். ரெகுலராகவும் எடுத்துக்கூடாது. வாழைப்பழத்தில் கலோரிகள், கொழுப்பு குறைவாக இருக்குது. Potassium, magnesium, manganese, vitamin six, நார்ச்சத்து இதெல்லாம் நல்லா இருக்கிறதால ரொம்ப ஹெல்தி தான். ஃபோலாட்லாம் இருக்குது. வாழைப்பழங்கள் அதிக அளவு சுகர் இருக்குது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் வந்து வாழைப்பழத்தை எடுத்துக்க கூடாது. ஒரு பீஸ் அவ்வளோதான் எடுத்துக்கணும், சரிங்களா? ப்ரெக்னன்சி டைமில் உங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. பெண்கள் வாழைப்பழங்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் சுகர் அதிகமாக இருக்குது, உங்கள் உடம்புல நல்லா இன்க்ரீஸ் ஆகிடும், சரிங்களா? நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி வாழைப்பழம் சாப்பிடணும். ரொம்ப கிரேவிங்ஸ் அதிகமாக இருந்தால் ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம நம்மளுக்கு வந்து சுகர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது டெலிவரி டைமில் வந்து இன்னும் நம்ம நிறைய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டுரும். சரி, ஒரு வேளை கர்ப்ப காலத்துக்கு ரொம்ப ரொம்ப வாழைப்பழம் சாப்பிட்றீங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு மூணுலாம் சாப்பிட்றீங்கன்னா கர்ப்ப காலத்துக்கு உங்களுக்கு நீரிழிவு பிரச்சனை வரும், ஒற்றை தலைவலி வரும், மலச்சிக்கல் பிரச்சனை வரும். வாழைப்பழம் சாப்பிட்டா மலச்சிக்கல் பிரச்சனை வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை வரும். ஸோ அதனால் வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க, சரிங்களா? கொஞ்சம் குறைவாக சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா, வாழைக்காய் வந்து சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்க. ப்ரெக்னன்சி டைமில் வாழைக்காய் சாப்பிட்லாம். பட் வந்து உங்களுக்கு கால் வலி அதிகமாக இருக்குது ப்ரெக்னன்சி டைமில் அப்படின்றப்போ கொஞ்சமாக அளவாக எடுத்துக்கோங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமாகலாம் சாப்பிடக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி இந்த வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு வெயிட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றப்போ வெயிட் நல்லா கூட ஆரம்பிக்கும். உங்களுடைய குடலோட ஆரோக்கியம் ப்ராப்பராக இருக்கும். அதாவது நார்ச்சத்து நிறைய இருக்கிறதால குடல் ஒழுங்காக இருக்கும், மூல நோய் எதுவும் வராமல் இருக்கும் உங்களுக்கு. முக்கியமாக மெக்னீசியம், பாஸ்பரஸ்லாம் இருக்கிறதால இரும்பு, கால்சியம்லாம் உங்களுடைய நம்மளுடைய போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது கருவோட வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக உள்ள குழந்தைலாம் ஹெல்த்தியாக வளருவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சுகர் இருக்கவங்க மட்டும் எடுத்துக்கக்கூடாது, ரொம்ப அதுவும் ஒன்று ரெண்டுலாம் எடுத்துக்கலாம், சரிங்களா? கண்ணுக்கு தோலுக்கு ரொம்ப நல்லதுங்க. அது குழந்தையோட நம்ம ஸ்கின் டோன் எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். விட்டமின் ஏ இருக்கிறதால கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக அது கேம்பில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதால இது குழந்தைக்கு நல்லா ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். முக்கியமாக இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அளவுக்கு விட்டமின் சி இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி அளவு அளவு அளவுக்கு அதிகமாக இருக்குது. சரி, என்ன மாதிரி வாழைப்பழங்களை சாப்பிட்லாம் அது தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ப்ரெக்னன்சி டைமில் கண்டிப்பாக ஒரு எயித் மந்த் நைன்த் மந்த்லாம் ஆயிடுச்சு, பேபி பிலோ வெயிட்டில் இருக்காங்கன்றப்போ செவ்வாழைப்பழம் எடுத்துக்கோங்க.
செவ்வாழைப்பழம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றப்போ ரொம்ப நல்லது. ஒரு வாரத்துக்கு ரெண்டு இல்லை மூணு செவ்வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அது வந்து பழமாக எடுத்துக்கிட்டு கூடவே சாப்பாடு சாப்பிட்றது, ஃப்ரூட்ஸ், ஜூஸ்லாம் குடிக்காமல் ஜஸ்ட்டு அது ஒரு பழத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் விட்டு தான் இன்னொன்று எடுத்துக்கணும். அதுவே ஃபுல்லாக இருக்கும் வயிற்றுக்கு. உடனே உடனே மேலே மேலே ப்ரெஷர் போகக்கூடாது. செவ்வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஏலச்சின்லாம் சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கோங்க. பச்சை வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கூட எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. அப்புறம் வந்து கற்பூரவள்ளி பழம் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்ல நல்ல பழங்கள். அது வந்து கல் வச்சு பழுக்க வச்சா நேச்சுரலான்றதை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ கல் வச்சு பழுக்க வச்சது அப்படின்றப்ப அது ஹெல்தி கிடையாது. ஸோ அதனால் ஓவர் எல்லோவில் இருக்குது, கொஞ்சம் ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்குது, இல்லை ஒரு பக்கம் அழுகி போயிருக்கு, அந்த மாதிரி டைம்லாம் ப்ரெக்னென்சி டைமில் சாப்பிடாதீங்க. ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிடுங்க. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. Okay friends, thank you so much. Bye.